வணக்கம் உறவுகளே, மற்றொரு சமகாலத்தினூடாக மீளவும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள்: எரிபொருள் குறித்து வெளியான அறிவிப்பு, வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான செய்தி, பாரிய மோசடியில் சிக்கப் போகின்ற முன்னை நாள் ஜனாதிபதிகள், தேசிய தலைவரின் புகைப்பட விவகாரம், சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கின்ற உத்தரவு, அமெரிக்காவினுடைய நகர்வு மிக பெரியதாக இருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இந்த விடயங்களை தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பான சில தகவல்கள் நாட்டிற்குள்ளே பரவி இருப்பதான அந்த செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா போன்ற இந்த வடமாகாணங்களிலே, அதுவும் மிக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் கடந்த சில நாட்களாக வாகனங்களால் மக்களால் நிரம்பி வழிகின்ற சில காட்சிகளை காணக்கூடியவாறு இருக்கிறது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாவற்றிலும் நிறை நிறையாக இந்த மோட்டார் வாகனங்களும் ஏனைய வாகனங்களுமாக மக்கள் காத்து கொண்டிருக்கின்ற அந்த விடயங்களை நாங்கள் கண்கூடாக காண முடிகிறது. இப்படி இருக்க இந்த எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலியான தகவல்கள் பரப்பப்பட்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் தான் இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் உரையாற்றி இருக்கிறார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே எழுந்திருக்கின்ற இந்த மோதல் சம்பவங்கள் இவற்றினுடைய அந்த செய்திகளை வைத்துக்கொண்டு மக்கள் நாட்டிற்குள்ளே எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படலாம் என்கிற ஒரு அனுமானத்தினூடாக தங்களுக்கு தேவையான எரிபொருளை நிரப்பி வைப்பதை அடிப்படையாக கொண்டுதான் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த அமைச்சர் ஜாதிஸ் அவர்களுடைய அந்த கருத்துக்களின்படி நாட்டிலே அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் வந்து கையிலே இருக்கிறதா, கையிருப்பாக இருக்கிறது என்று சொல்லியும் அது இந்த நாட்டினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வந்து விநியோகிக்கப்படும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே மக்கள் நீங்கள் முண்டி அடித்துக் கொண்டு வரிசைகளில் நிற்க வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே நேரத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மாவட்ட அரசாங்க அதிபரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே தேவையான அளவிலே தேவையான கையிருப்பு இருக்கிறது, இந்த பெட்ரோலியம் என்பது இங்கே தட்டுப்பாடாக இருக்கவில்லை, ஆகவே மக்கள் நீங்கள் இந்த போலியான செய்திகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக அனுராதபுரத்திலே இருந்து இருபத்தி மூன்று பவுசர்களில் எரிபொருள் எடுத்து வரப்பட்டிருக்கிறதா, ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எண்ணூறு லிட்டர் எரிபொருள் கையிலே இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே மக்கள் நீங்கள் இந்த போலியான தகவல்களை கேட்டு எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு, அது மிக முக்கியமாக இந்த எரிக்கின்ற வெயிலுக்கு மத்தியிலே நீங்கள் வரிசைகளை காத்திருந்து துன்பப்பட தேவையில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயங்கள் கருத்தில் எடுக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. கடந்த காலங்களிலே மிக முக்கியமாக இந்த கோவிட் பெருந்தொற்று காலம், அது மட்டுமன்றி இந்த எரிபொருளுக்கு தட்டுப்பாடு நிலவிய கால பகுதியிலும் இப்படியாகத்தான் மக்கள் நிறைகளிலே காத்திருந்தார்கள். சிலர் தங்களுடைய தேவைக்கு மேலதிகமாக பெட்ரோலியத்தை வீடுகளிலே வைத்திருந்த சம்பவங்கள், அதன் காரணமாக விபத்துக்கள் பதிவாகி இருந்த சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் எரிவாயு நிலை அல்லது எரிபற்று நிலை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு திரவமாக காணப்படுகிறது. ஆகவே வீட்டிலே நீங்கள் வைத்திருக்கிற போது இந்த நாட்டிலே நிலவுகின்ற இந்த காலநிலை, மிக முக்கியமாக இந்த வெம்மையான இந்த வெயில் காலநிலையிலே இந்த பெட்ரோலியம் என்பது அது பற்றக்கூடிய தன்மையை கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக மக்கள் விழிப்படைய வேண்டும். வாகனங்களுக்கு தேவையான எரிபொருளை நிரப்பிவிட்டு மேலதிகமாக சேமிக்கின்ற செயற்பாடுகளை நீங்கள் ஈடுபடுவது தவறு என்பதும் இந்த இடத்திலேயே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அடுத்தது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. இலங்கையிலே இந்த ஆண்டு ஜனவரி முதல் எழுபத்து மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிக முக்கியமாக இந்த நாட்டிலே காணப்பட்ட வாகனங்களுக்கான கேள்வி என்பது சற்று நீங்கி இருக்கிறது என்று சொல்லியும் இந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வந்து இந்த விடயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதுதான் இதற்கான காரணம் என்று சொல்லி அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிற போது அதிக எண்ணிக்கையிலாக மோட்டார் சைக்கிள்கள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறோம். ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு மோட்டார் சைக்கிள்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியும் ஏழாயிரத்து ஐநூறு கார்கள், அதே நேரத்தில் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு முச்சக்கர வண்டிகளும் இந்த மாதம், அதாவது இந்த ஆண்டினுடைய ஜனவரியிலே இருந்து இந்த மாதம் வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்கிற அந்த தகவல்களை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக நாட்டிலே இந்த வாகனங்களுக்காக காணப்பட்ட அந்த கேள்வி என்பது சற்று குறைவடைந்திருக்கிறது. இதன் காரணமாக நாட்டிலே வாகனங்களுக்கான கேள்வி குறைவடைகிற போது விலைகளும் ஓரளவுக்கு குறைவடைவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் இந்த வாகனங்களுடைய விலை என்பது அதிகமாகத்தான் காணப்படுகிறது. ஏனென்றால் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு இன்றைக்கும் மக்கள் விருப்பத்தோடு காணப்படுகிறார்கள். இருந்தாலும் இந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய அந்த அறிக்கையின் பிரகாரம், அவர்களுடைய அந்த அறிக்கையின் பிரகாரம் நாங்கள் பார்க்கிற போது ஓரளவிற்கு அந்த கேள்விக்கான அந்த நிரம்பல் கிடைக்கிற போது அந்த கேள்வி என்பது கொஞ்சம் குறைவடைகின்ற அந்த தன்மையினையும் நாங்கள் அவதானிக்கத்தான் முடிகிறது. சரி, இந்த விடயம் இப்படி இருக்க இந்த நாட்டிலே முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், அரசியல் பிரமுகர்கள் நாளுக்கு நாள் அவர்கள் சார்ந்த அந்த குற்றச் செயல்கள் வந்து வெளிப்படுத்தப்படுவது என்பது சாதாரணமான விடயமாக மாறியிருக்கிறது. நேற்றைய தினம் கூட அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய அந்த மருந்துகளை இறக்குமதி செய்கிற போது அவர் செய்த அந்த ஊழல் விடயங்கள் பரவலாக பேசப்பட்டிருந்தன. சமூக வலைத்தளங்களிலே மக்கள் கடுமையான விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். மக்களுக்கு, நோயாளர்களுக்கு வழங்கப்படுகிற மருந்துகளிலே கலப்படங்களை செய்வித்த அந்த தன்மையை அல்லது அந்த மனநிலையை எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான் இந்த இடத்திலே கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரி பாலஸ்ரீசேனா, அது மட்டுமன்றி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் நாட்டிற்கு பால் மாடுகளை இறக்குமதி செய்கிற போது ஊழல்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி என்பிபி குற்றம் சுமத்தி இருக்கிறது. மிக முக்கியமாக பால் மாடுகளை இறக்குமதி செய்கிற போது இவர்கள் வயதான பால் மாடுகளை இறக்குமதி செய்திருக்கிறார்களாம். பசுக்களை இறக்குமதி செய்கிற போது பாருங்கள், இளமையான பசுக்கள் அல்லது உரிய அந்த வயதை ஒட்டிய பசுக்களை இறக்குமதி செய்கிற போதுதான் நீண்டகால அடிப்படையிலே அவை நாட்டிற்கு பலனை கொடுக்கும். ஆனால் வயதான பசுமாடுகளை இறக்குமதி செய்து நாட்டிற்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிஹால் கலப்பத்தி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக நூற்று பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து நாட்டிற்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக இவர்களுடைய இந்த மோசடி தொடர்பாக உரையாட வேண்டியது தேவையாக இருக்கிறது என்று சொல்லியும் இவற்றுக்கான அந்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மட்டுமல்ல, அவர்களோடு தொடர்படுகிற முன்னாள் அமைச்சர்கள், ஏனைய அரசியல் பிரமுகர்கள் என்று சொல்லி சிலருடைய பெயர்கள் வந்து அங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்சவினுடைய சகோதரர் பசில் ராஜபக்ஷ, ஹரிசன் விஜித் விஜிதமுனி, டி சொய்சா, லக்ஷ்மண் ஜாப்பா அபேவர்த்தன மற்றும் லக்ஷ்மண் வசந்த பெரேரோ ஆகியோர் இந்த விடயங்களோடு தொடர்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார், குற்றம் சுமத்தியிருக்கிறார். இது எப்படி இருந்தாலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது இந்த விடயம் தொடர்பாக கவனத்தை குவிக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகளும் எழாமல் இல்லை. பார்க்கலாம், ஒன்றொன்றாக இந்த நாட்டிலே இடம்பெற்ற ஊழல்கள் வெளிப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த கால பகுதியிலே இந்த விடயங்களும் எதிர்காலத்திலே எப்படி கையாளப்பட போகின்றன என்பது தொடர்பாக நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். இது இப்படி இருக்க நாங்கள் சற்று தமிழ்நாட்டினுடைய பக்கமும் சென்று வரப்போகிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய அந்த உருவப்படத்தையும் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே இலங்கை அரசுக்கும் அதே நேரத்திலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே நிகழ்ந்த இந்த யுத்தத்தினுடைய காட்சிகளையும் வைத்து, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவருடைய ஒளிப்படம், அந்த யுத்த காட்சிகள், இவற்றை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஒரு கேடயமாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman பயன்படுத்தி வருவதாக சில குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்து வருகின்றன, எழுந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே சென்னை மேல் நீதிமன்றத்திலே சட்டத்தரணி ஒருவர் இந்த விடயத்தை கோடிட்டு காட்டி ஒரு மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவிலே இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் அவருடைய அந்த ஒளிப்படத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த நாட்டிற்குள்ளே குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயற்பாடுகளிலே அல்லது கலவரங்களை ஏற்படுத்தக்கூடிய இன முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார் என்று ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமன்றி அவர் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது போர் முனையிலே தான் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவரை சந்தித்ததாகவும் ஏ கே ஃபார்ட்டி செவன் என்று அழைக்கப்படுகிற அந்த ஆயுத பயிற்சி பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டு வருகிறார்.
இந்த விடயங்களை பயன்படுத்தி தனக்கு சாதகமாக அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொள்கிறார் என்று சொல்லி அந்த மனுவிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமன்றி இந்திய பிரதமர், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கின் பிற்பாடு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்பது இந்த இந்திய நாட்டிற்குள்ளே தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. அப்படி இருக்க அவர்கள் சார்ந்த விடயங்களை இங்கே முன்னெடுத்து செல்லுகிறார் என்று சொல்லி பல விடயங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த விடயம் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கின் பிரகாரம் அந்த நீதிபதிகள் குழு இப்படியான ஒரு விடயத்திற்கு பதிலளிப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டாமா என்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பி இருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த பின்னணியிலே குறித்த வழக்குதாரர் அந்த மனுவை தான் தள்ளுபடி செய்வதற்கு ஒத்துக்கொள்வதாக அவர் குறிப்பிட்ட அந்த சந்தர்ப்பத்திலே அந்த குறிப்பிட்ட அந்த வழக்கு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, ஒத்தி வைக்கப்படவில்லை, தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்திய ஊடகங்களை மேற்கோள் காட்டி செய்திகளை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வழக்கை வழக்குதாரர் திரும்ப பெறுவதாக குறிப்பிட்டு அந்த விடயம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் seeman தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்படுகின்றன, முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் சில கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. அவர் மூலமாக இந்த tamil தேசிய நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்குள்ளே, இளையவர்களுக்குள்ளே எடுத்துச் செல்லப்படுகிறது என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகத்தான் இருக்கிறது. இன்னும் ஒரு சாரார் குறிப்பிடுகிற ஒரு விடயம், அவர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த விடயங்களை ஈழத்தமிழர் விவகாரத்தை பயன்படுத்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட இப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டு ஈழ மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய, ஈழ அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய, இந்த tamil தேசிய நிலைப்பாடுகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை முன்னெடுத்து செல்வதிலே அவருடைய குரல் என்பது இன்றைக்கும் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு குரலாகத்தான் காணப்படுகிறது என்கிற விடயத்தையும் கூட இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. இது இப்படி இருக்க ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் என்பது இன்றைக்கு உலக அரசியல் ஒழுங்குகளை புரட்டி போடுகிற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இப்படி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த அதிகார போட்டியிலே மேற்கத்திய நாடுகள், மிக முக்கியமாக அமெரிக்காவுடைய கை என்பது மேலோங்கி இருக்கிறது என்பதும் மறக்க முடியாத உண்மை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படையான பல கருத்துக்களை தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் வாயிலாக வெளிப்படுத்தி வருகிறார், ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தி வருகிறார். அமெரிக்க அரசனுடைய ஏகாதிபத்திய மனோநிலையை வெளிக்காட்டுகிற பல விடயங்களை இந்த சூழல் என்பது எங்களுக்கு வெளிப்படுத்தி வருகிறது என்றால் அது மிக இல்லை. இப்படி இருக்க ஈரான் தொடர்பான முடிவுகள் அடுத்த வார இறுதிக்குள்ளே தீர்க்கமானதாக எடுக்கப்படும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். நான் திட்டமிட அதாவது என்னால் திட்டமிடப்பட்டுள்ளவற்றை நான் செய்யலாம் அல்லது செய்யாமல் விடலாம், நான் எதை செய்வேன் என்பது எனக்கு தெரியாது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. இன்னும் ஒரு விடயம், இந்த ஈரானுடைய நிலத்தடி அணுசக்தி தளத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடாத்துவதற்கான இஸ்ரேலுடைய திட்டத்திற்கு அமெரிக்கா ஆதரவு வழங்குகிறது என்கிற ஒரு நிலைப்பாடு வந்து இன்றைக்கும் பொது வழியிலே இருந்து வருகிறது. இப்படி இருக்க இந்த விடயம் தொடர்பாக பரிசீலிக்கப்படுகிறது என்று சொல்லியும் அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்த இதுவரை அந்த தளத்திற்கு, அதாவது ஈரானுடைய அந்த தளத்திற்கு இதுவரைக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, அதாவது தாக்குதல் நடாத்தப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விடயம் தொடர்பாக மேலும் பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலினுடைய ஈரான் மீதான தாக்குதல் திட்டங்களுக்கு வந்து ஒப்புதலை வழங்கி இருக்கிறார் என்பதும் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த நிலைப்பாடு என்பது ஈரான் தன்னுடைய அணுசக்தி விடயங்களை அல்லது இந்த ஒப்புதல்களை அது கைவிடுவதற்கு தயாராக இருக்கிறதா என்பதை அமெரிக்கா மறைமுகமாக பரிசீலனை செய்கிறது என்று சொல்லியும் பொதுவெளியிலே பேசப்படுகிறது. உலக அரசியல் ஆய்வாளர்கள், இராணுவ ஆய்வாளர்கள் இந்த விடயம் தொடர்பாக கவனத்தினை குவித்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த ஈரான் ஜனாதிபதி வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கு அவர் தயாராக இருந்ததாகவும், மிக முக்கியமாக ஈரான் தொடர்பான விடயங்களை பற்றி பேசுவதற்கு ஈரான் வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கு தயாராக இருந்ததான அந்த சில செய்திகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால பகுதியிலே சாமானிய மக்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்று சொல்லி மக்கள் சொல்லொணாத துன்பங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. அண்மையிலே கூட நாங்கள் சர்வதேச ஊடகங்கள் வழியாக சில செய்திகளை பார்க்கக்கூடியவாறு இருந்தது. இஸ்ரேலினுடைய மக்கள் காசாவிடம் மன்னிப்பு கேட்பதான அந்த சில காட்சிகளை, அந்த உணர்வுபூர்வமான காட்சிகளை காணக்கூடியவாறு இருந்தது. ஏனென்றால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசா மீது தாக்குதல்கள் நிகழ்த்தி வந்தது. இன்றைக்கு ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நிகழ்த்துகிற போது இந்த இஸ்ரேலிய மக்கள் தாங்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களை வைத்துக்கொண்டு காசாவிலே வாழ்ந்து வருகிற மக்கள் இப்படித்தானே துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள் என்கிற அந்த வேதனையோடு சில கருத்துக்களை அவர்கள் முன்வைப்பதையும் காணக்கூடியவாறு இருந்தது. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையிலே ஈரான் இஸ்ரேல் இந்த போர் பதற்ற பின்னணியிலே அமெரிக்காவும் ஈரானும் பல முறை பேச்சுவார்த்தைகளை நடாத்தி இருப்பதான சில செய்திகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச ஊடகங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே இந்த பேச்சுவார்த்தையானது அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவிற்கும் ஈரானிய வெளியுறவு அமைச்சருக்கும் இடையில் தான் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இது எப்படி இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையிலே ஒரு சாதகமான ஒரு போர் நிறுத்த சூழ்நிலையை நோக்கி இந்த இரண்டு நாடுகளும் பயணப்படுமாக இருந்தால் அது உலகத்தினுடைய அமைதிக்கும் சமாதானத்துக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அப்படி இல்லாமல் இது மறைமுகமாக இப்படியே ஒரு யுத்தத்தினுடைய சூழ்நிலையாக தொடருமாக இருந்தால் அல்லது தொடரப்படுமாக இருந்தால் பல்வேறு அழிவுகளை இந்த மத்திய கிழக்கு பிராந்தியம் மட்டுமல்ல உலக ஒழுங்கிலும் அதை ஏற்படுத்தும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.